ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான எபிசோடு காத்திருக்குங்க. இவ்வளோ நாளாக வந்து இந்த சீன்லாம் வராதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த ரசிகர்களுக்கு இப்போ வந்து சூப்பரான எபிசோடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து மருதாணி வச்சு விடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை ரேவதி எனக்கு வந்து மருதாணி வைக்க தெரியாது, நான் வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் தான் வச்சு விடணும்னு சொல்லி ஆசை எவ்வளோ ஆசையாக கேட்குறீங்க, ஏன் மனசுக்குள்ள இருந்த காதலெல்லாம் மறைச்சிட்டு வந்து வெளியில் வந்து இப்படிலாம் வந்து பண்ணுறீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ரேவதியை பார்த்து வந்து கார்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு புரிஞ்சுக்கவே தெரியாதா, நான் வந்து என்ன சொல்கிறேன், உனக்கு இப்போ மருதாணி தானே வைக்கணும், உன் தங்கச்சி இருக்காங்க, உங்கள் அக்கா இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, போய் வேண்டி தானே, நான் தான் வச்சு விடணுமான்னு கேட்குறாங்க. எவ்வளோ ஆசையாக வந்திருக்கு, இது கூட உங்களுக்கு புரியாதா, என்னோட ஆசையை நீங்கள் எப்பயுமே புரிஞ்சுக்க மாட்டீங்களா, ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, என்ன ரேவதி இந்த மருதாணிக்கு ஏன் இப்படி சண்டை போடுறேன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, இல்லை மனசில் இருக்க காதலை ஏன் வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறீங்க, அப்படி வெளிப்படுத்தினா தான் எனக்கு சந்தோஷம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை ரேவதி, நீ ஹாஸ்பிட்டலில் ஹஸ் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நீ வந்து உனக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது நீ வந்து நீ வந்து நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி தான் வந்து நான் அப்படி சொன்னேன், என் மனசில் எந்த விதமானதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து காதலை சொல்கிறதுக்கு எதுதான் தடுக்குது சொல்லுங்கள், நான் என்ன இருக்க காதலை சொல்கிறதுக்கு அப்படி என்னதான் உங்கள் மனசில் இருக்கிற தடுக்குதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசுகிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ரேவதி, நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தூக்கம் வருது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, உன்னை நான் உங்களை வந்து நான் எப்பயுமே நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய் மாடிப்படிக்கு போயிடுறாங்க. போய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதை கரெக்டாக வந்து மயில் வாகனம் பார்த்துறாரு. மயில் வாகனம் பார்த்துட்டு வந்து ரேவதி கிட்டே ஏ ரேவதி என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, நான் வந்து ரொம்ப நாள் எவ்வளோ நாள் பொறுத்திருப்பேன், ஆனால் வந்து கா அவருக்கு வந்து என் மேலே லவ் இருக்குது, ஆனால் வந்து அதை ஏன் வெளியில் சொல்ல மாட்டேறாரு, சொல்கிறது மட்டும் இல்லாமல் வந்து என்னை பற்றி ஏன் யோசிக்க கூட மாட்டேறாரு மாமா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இப்படிலாம் வந்து அவர் பண்ணால் வந்து எப்படி நான் வந்து என் வாழ்க்கையை நான் வாழ முடியும், நான் இப்போ தான் வந்து திருந்தி வந்துட்டேன்ல, நான் வந்து திருந்தாதப்போ வந்து அவர் என் பின்னாடியே வந்தார், ஆனால் இப்போ தான் நான் திருந்தி வந்து அவர் அவர் தான் வாழ்க்கைன்னு சொல்லி நினைக்கும் போது ஏன் மாமா இப்படிலாம் பண்ணுறாருன்னு சொல்லி ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. இப்போ மயில் வாகனம் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறார். மயில் வாகனம் சொல்கிற உண்மை என்னன்னா, இல்லை ரேவதி இப்போ வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னா வந்து அம்மாவுக்கு வந்து இவர் ராஜா சேதுபதியோட பையன் தான், அதாவது அபிராமி கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனர் இவர் தான் சொல்லி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக ஒன்னையும் கார்த்தியும் வந்து அம்மா வந்து வாழ விட மாட்டாங்க, ரெண்டு பேர்த்தையும் வந்து பிரிச்சிருவாங்க. அந்த பிரிக்கிற வழியில வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து கார்த்தியை விட்டு நீ பிரிஞ்சு போகும்போது வந்து அந்த வழி ரொம்பவே உனக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அதனால தான் வந்து ரேவதி அவன் வந்து தள்ளி தள்ளி போ இது அன்னைக்கு என்கிட்ட நேர்லேயே நான் கேட்டதுக்கு சொல்லிட்டான் ரேவதி, கண்டிப்பாக வந்து இந்த வழி வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும், அதனால இப்போ இருந்தே வந்து அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவன் தள்ளி தள்ளி போறான் ரேவதி, அவன் ம அவன் மனசுல எல்லாமே காதலா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ரேவதி. ரொம்பவே சந்தோஷப்பட்டு ரூம்குள்ள போய் வந்து கார்த்தியை கட்டி பிடிக்கிறாங்க. கார்த்தியும் கட்டி பிடிச்சி வந்து மூத்தம் கொடுக்குறாங்க. இந்த சீன்லாம் பார்க்கும்போது சூப்பராக ரொமான்டிக்காக இருக்குங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.